இன்னைக்கு இந்த வீடியோவில் மிக முக்கியமான எச்சரிக்கையான ஜோதிட ஆன்மிக தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் ராசிக்காரங்களுக்கு பார்க்க போகிறோம் ராசியில் பிறந்த நேர்கள் உங்களோட ராசிக்கு என்ன தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சு பலன் பெறுங்க அதாவது தற்போது வச்சுக்கோங்களேன் மே மாதமானது நடந்துட்டுருக்கு மே மாதத்தில் த ஒரு முக்கியமான நாள்னால் மே உடைய பனிரெண்டாம் தேதியை சொல்லலாம் மேவுடைய பனிரெண்டாம் தேதி அப்படி என்ன முக்கியமான நாள்னு கேட்குறீங்களா அன்று தான் வந்து தமிழ் மாதத்தில் சித்திரையுடைய இருபத்தி ஒன்பதாம் நாள் கிழமை திங்கக்கிழமை இந்த நாள் முழுசாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நிலவு தெரியக்கூடிய நாள் இந்த நாள் அப்படி என்னங்கிறது பார்த்திங்கன்னா பௌர்ணமியானது வந்திருக்கு இந்த பௌர்ணமி திதி வந்து சித்திர மாதத்தில் வந்திருக்குது சித்திரை மாதத்தில் வந்திருக்கக்கூடிய பௌர்ணமி திதி சித்ரா பௌர்ணமி என்று அழைக்கப்படுது ஸோ சித்ரா பௌர்ணமியை முன்னிட்டு கிரகங்களிடையே ஏற்படக்கூடிய அந்த மாற்றங்களால் மேச ராசியில் பிறந்தவங்களுக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிற பயங்கரமான முக்கியமான தாள்களை இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன் மேச ராசியில் பிறந்தவங்க உங்களோட ராசிக்கு என்ன மாதிரியான பலன்கள்லாம் வந்து இந்த பௌர்ணமியிலிருந்து கிடைக்க போதுங்கிறத தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க அதுக்கு முன்னாடி இந்த சித்ரா பௌர்ணமியை பற்றிய சிறப்புகளை இந்த வீடியோவில் வந்து சொல்கிறேன் சித்ரா பௌர்ணமிங்கிறது சாதாரண பௌர்ணமி கிடையாது பிரபஞ்சத்தில் அதிகமான சக்தி இருக்கக்கூடிய ஒரு நாள்னால் அது சித்ரா பௌர்ணமி என்று சொல்லலாம் ஸோ சித்ரா பௌர்ணமியுடைய சிறப்பை கண்டிப்பாக மேச ராசிக்காரங்க கொள்ளணும் ஸோ சித்ரா பௌர்ணமியை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கும் போது தான் ஸோ சித்ரா பௌர்ணமியில் நிறைய விஷயங்கள் வந்து இருக்குங்கிறத நாம் பார்க்கலாம் ஸோ சித்ரா பௌர்ணமியை பற்றிய முழு தாள்களையும் இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்கோங்க அதுக்கப்புறம் உங்களோட ராசிக்கு இந்த பௌர்ணமியிலருந்து என்ன மாதிரியான பலன் உங்களுக்கு கிடைக்குங்கிறத சொல்கிறேன் ஸோ ஃபர்ஸ்ட் சித்திர பௌர்ணமியை பற்றி தெரிஞ்சுக்கோங்க இப்போ தமிழ் மாதத்துல தை மாதத்துல பௌர்ணமி பூச நட்சத்திரத்துல வரும் இந்த நாளனைக்கு முருக வழிபாடு வந்து செய்யும் போது இல்லாத பலன் கிடைக்கும் அதே போல மாசி மாதத்துல பௌர்ணமி மக நட்சத்திரத்துல வரும் இதில் அம்பிகை வழிபாடு செய்தால் தேவியுடைய பரிபூர்ண அருள் கிடைக்கும் இந்த மாதிரி மாதந்தோறும் பௌர்ணமி வரும் ஆனால் எல்லா மாத பௌர்ணமி காட்டிலும் சித்திர மாத பௌர்ணமி ரொம்ப சிறப்பு அப்படி என்ன சித்திர மாத பௌர்ணமியுடைய சிறப்பு சித்திர மாதத்தில் என்ன இருக்குங்கிறத உங்களுக்கு ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க சித்திர மாதத்தில் சித்திர நட்சத்திரம் கூடி வரக்கூடிய பௌர்ணமி தான் சித்திரா பௌர்ணமி என்று சொல்லப்படுது ஆக்சுவலி இது வசந்த காலம் காலங்களில் நான் வசந்த காலமாக இருக்கிறேன் என்று கண்ணன் பகவத்கீதையில் குறிக்கிறாரு ஸோ வசந்த காலத்துல தான் பெரும்பாலும் ஆலயங்களில் பிரம்ம உற்சவம் நடைபெறும் அடுத்தடுத்து தான தர்மங்கள் செய்ய அக்ஷய திருதி இந்த மாதிரியான சிறப்பான நாட்கள்லாம் இந்த சித்திரையில தான் வரும் அதனால் இந்த சித்ரா பௌர்ணமி என்பது ரொம்பவே புண்ணிய நாள் என்று சொல்லலாம் வால மண்டலத்தில் சூரியனும் சந்திரனும் இடைப்பட்ட தூரத்தை திதி என்று சொல்வோம் அமாவாசை என்று சூரியனும் சந்திரனும் இணையக்கூடிய நாளில் மோதையார்களுக்கு திதி கொடுப்போம் அன்று சூரிய சந்திரன் ஒரே டிகிரியில் இணைந்திருப்பாங்க இதே பௌர்ணமியில் பாத்தீங்கன்னா சில அப்படி இருக்க மாட்டாங்க இதில் சிறப்பான பூஜைகள் வழிபாடுகள் செய்வது நல்லது இந்த நாள் சூரியன் சந்திரன் சம சப்தமாக இருப்பாங்க அமாவாசையில் சூரியன் ஜீரோ டிகிரியில் இணைந்த சந்திரன் வந்து தினமும் பன்னிரெண்டு டிகிரி நகர்ந்து பதினைந்தாம் நாளான இந்த பௌர்ணமி என்று நூற்றி எண்பது டிகிரியை அடைவார் சூரியனும் சமசப்தமமாகி முழுமையான அகர்ஷண சக்தியை வெளிப்படுத்துவார் அதனால தான் வச்சுக்கோங்களேன் இந்த பௌர்ணமி அன்றைக்கி செய்யக்கூடிய பூஜைகள் வழிபாடுகள் சிறப்பாக பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் பெறுகிறது சூரியனை பித்திருக்காரகன் அதாவது தந்தை நிர்ணயிப்பவர் என்றும் சந்திரனை மத்திருக்கரகன் தாயை நிர்ணயிப்பவர் என்று கூறுவாங்க அதாவது அமாவாசையில் சூரியனை சந்திரனும் இடையக்கூடிய நாளில் முதையார்களுக்கு திதி தர்ப்பணம் செய்வோம் சூரியனுக்கு அதிதேவதையாக பரமசிவனையும் சந்திரனுக்கு அதிதேவதையாக பார்வையீதியும் வைத்திருப்பது ஆராய்ச்சிக்கு உகந்தது அமாவாசை பௌர்ணமி என்று முறையே நம்ம சூரிய சந்திர சங்கமத்தையும் சம சப்தமாக இருப்பதையும் சிவசக்தியின் ஐக்கியம் என்று கூறுவது மிகையாகாது ஸோ மனித மனத்தின் மீது அமாவாசை பௌர்ணமி திதிகளுடைய தாக்கம் எப்பயுமே இருக்கோ அமாவாசை பௌர்ணமின்றி நிகழக்கூடிய அகர்ஷ்டன சக்தியின் வேறுபாடுகள் நம்மளுடைய மன இயல்புகளில் பெரும் ஆறுதல்களை உண்டாக்கும் இது அறிவியல் ரீதியாகவும் நம்மளுக்கு நிரூபிக்கப்பட்டிருக்கு இந்த காலங்களில் நோயாளிகள் நடத்தையில் மாற்றங்கள் ஏற்படும் மேலும் ஜாதகத்தில் சூரிய சந்திரர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறவங்களுக்கு சித்த பிரம்மை மன அழுத்தம் இந்த மாதிரியெல்லாம் வந்து இருக்கும் இது அனுபவ ரீதியாகவே நாம் பார்க்க முடியும் இப்படியெல்லாம் இருக்கக்கூடிய இந்த பௌர்ணமியில் இன்னும் கிரகங்களால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும் அப்படி மாறக்கூடிய தலையெழுத்து என்னங்கிறத நாம் தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலனடையணும் ஸோ அந்த தலையெழுத்து மாறுவது இன்றைக்கி எந்த ராசிக்கு ஃபஸ்ட்டு ஷேர் பண்ண போகிறேன்னா மேஷ ராசிக்கு ஷேர் பண்ண போகிறேன் மேஷ ராசியில் பிறந்தவங்க உங்களோட ராசிக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள் இந்த பௌர்ணமியிலேருந்து ஏற்பட போதுங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க அலுவலக நிர்வாகத்தை கையாளும் போது நீங்கள் எச்சரிக்கையாக இந்த பௌர்ணமியிலிருந்து இருக்க வேண்டும் உங்கள் உழைப்பிற்கான வெகும் மதிகளை பெறுவதில் சிறிது தாமதம் ஏற்படும் சில பின்னடைவுகளுக்கு பிறகு தொழில் வளர்ச்சி தொடர்பான உங்கள் யோசனைகள் மற்றும் முயற்சிகள் பாராட்டத்தக்க பலன்களை தரக்கூடும் அப்புறம் புதிய வியாபார தொடங்க இப்போது குறைந்த மூலதானம் போடுவது நல்லது ஏற்கனவே வியாபாரத்தில் இருக்கக்கூடிய மேச ராசிக்காரங்க நல்ல வருமானத்தை காண இந்த பௌர்ணமியிலிருந்து பொறுமையாக இருக்க வேண்டும் உங்கள் உறவுகளில் மோதல்களை தவிர்க்க வேண்டும் மேலும் உங்கள் துணை கோபமாக இருக்கும்போது அமைதியாக இருக்க வேண்டும் இந்த நேரத்தில் கணவன் மனைவிக்கு இடையே மோதல்கள் ஏற்படும் உங்கள் உறவு விஷயங்களில் மூன்றாம் தரப்பினருடைய தலையீட்டை தவிர்க்கணும் அதுதான் வந்து நல்லது இந்த நேரத்தில் உங்கள் ராசிக்காரங்களுக்கு உடல் மற்றும் மன ஆரோக்கியம் நன்றாக இருக்க நீங்கள் ஏதாவது ஒரு தெய்வத்தை பிரார்த்தனை பண்ணு நிதிநிலையில் ஆரோக்கியமான நிலையில இருப்பீங்க உங்கள் ராசிக்கு இருந்து நல்ல வருமானத்தை இந்த பௌர்ணமியிலிருந்து பெறுவீங்க மொத்தத்தில் இந்த பௌர்ணமியிலேருந்து உங்களோட ராசிக்கு ஏற்றறக்கமான பலன்கள் நீங்கள் பார்க்க போறீங்க அப்புறம் உங்களுக்கு காதல் குடும்ப உறவில் என்ன மாதிரியான பலன் கிடைக்குங்கிறத சொல்கிறேன் தெரிஞ்சுக்குங்க உறவுகளில் சில சிக்கல்கள் இந்த பௌர்ணமிலேருந்து வரக்கூடும் துணை கோபப்பட்டால் கூட நீங்கள் அமைதியாக இருங்க பிரச்சனைகள் ஏற்படும்போது அமைதியாகவும் தெளிவாகவும் சிந்தித்து செயல்படுங்க அப்பதான் பெரியவர்களுடன் உறவுகள் உங்களுக்கு சுமூகமாக இந்த பௌர்ணமியிலிருந்து இருக்கும் ராசிக்காரங்க உங்களுக்கு குழந்தைகளோடு கடினமான காலங்களை எதிர்கொள்ள நேரிடும் அவர்களை பொறுமையாக நீங்கள் கையாளணும் அப்பதான் உங்களுக்கு உங்களுக்கு பார்த்தீங்கன்னாச்சிக்கோங்களேன் எந்த ஒரு பாதிப்பு பெருமளவு ஏற்படாது இல்லனா குழந்தைகளோடு பெருமளவு பாதிப்பு வர வாய்ப்பு இருக்கு சோ காதல் குடும்ப உறவில் இந்த மாதிரி நீங்கள் பொறுமையாக இருக்கணும் என்பது இந்த இருந்து உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு நெக்ஸ்ட்டு நிதிநிலை என்ன மாதிரி இருக்குங்கிறத சொல்கிறேன் நிதிநிலையில் என்ன மாதிரி இருக்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க ராசிக்காரங்களுக்கு இந்த பௌர்ணமியிலிருந்து நிதி நிலைமை சீராக இருக்கும் எனவே உங்களுக்கு மன ரீதியாக சிறிது சாதகம் வந்து பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் இருக்கும் மன ரீதியாகனால் பண ரீதியாக சாதகமாக இருக்கிறதுனால மன ரீதியாக நீங்கள் நல்ல பலனை பெறுவீங்க இது அதிக ஆறுதலையும் வாய்ப்பையும் உங்களுக்கு கொடுக்கும் இந்த நிதி வளர்ச்சி குடும்பத்தினர் மற்றும் நண்பர்களை பொறுத்து உங்களுக்கு அமையும் அவர்களுடைய ஊக்கமும் உதவியும் உங்கள் நிதி வாழ்க்கையில் நிறைய மாற்றங்களை ஏற்படுத்தும் அது மேம்பாடுகளை வெளிப்படுத்த நல்ல ஊந்துல்களை உங்களுக்கு அளிக்கும் ஆலோசனை வழங்குவது நேரடியாக உதவுவது அல்லது தர்மிக ஆதரவு வழங்குவது என எதுவாக இருந்தாலும் உங்களை சுற்றியுள்ளவர்கள் இந்த நேரத்தில் உங்களுக்கு உதவுவதில் முக்கிய பங்கு வகிப்பாங்க இதனால் ஒட்டுமொத்தமாக உங்கள் சொகாக்களிடமிருந்து பல நல்ல வாய்ப்புகள் ஆதரவுகள் உங்களுக்கு இருக்கும் இது உங்கள் செல்வத்தை அதிகரிக்கும் அதனால் நிதிநிலையில் நீங்கள் இந்த பௌர்ணமியிலிருந்து கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை அப்புறம் நெக்ஸ்ட்டு உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உங்கள் ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு உத்தியோகத்தில் அலுவலக நிர்வாகத்தை கையாளும்போது போது இந்த பௌர்ணமியிலிருந்து உங்கள் ராசிக்காரங்க எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் சில தோல்விகளுக்கு பிறகு உங்கள் புதுமையான யோசனைகள் மற்றும் முயற்சிகள் பலனை தரும் தவள்கள் தொழில்நுட்பத்துறையில் இருக்கிறவங்க உங்கள் வாழ்க்கையில் வெற்றியை நோக்கி செயல்படணும் சக ஊழியர்களுடைய யோசனைகளை வந்து கண்மூடித்தனமாக ஏற்றுக்கொள்ளக்கூடாது அவங்க சொல்லக்கூடிய யோசனைகள் உங்களுக்கு என்ன மாதிரி லாபத்தை தரும் அப்படிங்கிறது ஆராய்ந்து செயல்படணும் அப்புறம் சம்பள உயர்வு தாமதமாகலாம் ஆனால் பின்னர் வரும் அதனால் அவசரப்பட வேண்டாம் ஊடகங்கள் மற்றும் திரைப்பட தொழில்களில் உங்கள் ராசிக்கு இந்த டைம் பிரகாசிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு மேலும் நிர்வாக வகையில் பணியை அங்கீகரித்து உங்களுக்கு பாராட்டு கிடைக்கும் சட்டத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு வெற்றி பெறுவீங்க சுகாதார பணியில் இருக்கிறவங்களுக்கு உங்கள் அர்ப்பணிப்புக்காக பாராட்டு கிடைக்கும் தயாரிப்பு பணியில் இருக்கக்கூடியவங்க நீங்கள் இந்த டைம் பிரகாசிப்பதற்கு வாய்ப்பு இருக்குது ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு வல்லுநர்கள் உங்கள் திட்டங்களை அங்கீகரிப்பதில் அறிவியல் சமூகத்தில் மகத்தான ஆதரவை பெறுவீங்க ஸோ மொத்தத்தில் உங்களோட உத்தியோகத்தில் இந்த மாதிரி அதிர்ஷ்டமான பலன் உங்களுக்கு கிடைக்கும் ஸோ அவ்வளோதாங்க ராசியில் பிறந்த உங்களோட ராசிக்கு இந்த கிரக கிரகநிலைகளை ஏற்படக்கூடிய மாற்றங்களால் இந்த மாதிரியான பலன் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிவிட்டேன் ஷேர் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க நடந்து பலன் பெறுங்க நீங்கள பார்த்து பலனடைஞ்சது போல உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் மேச ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை பார்த்து இதற்கேற்ப நடந்து பல அடையிட்டோம் நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய வீடியோ போடப்படும் அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்துக்கொள்ள மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள் நெக்ஸ்ட்டு வேற ஒரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன் நன்றி